Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு கலக்கலான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ கூலி படத்தோடைய அந்த ஆடியோ லான்ச் டெலிகாஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா வர Sunday evening six thirty P M Sun டிவியில் போட போகிறாங்க. அதற்கான அஃபிஷியல் ப்ரொமோஷன்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், அடுத்த வாரம் படம் வர வரப்போகுது. ஸோ அதனால் வர சண்டே இன்னைக்கு மறக்காமல் எல்லாருமே ரஜினி சாரோடைய அந்த ஸ்பீச்சை கேளுங்க. ஆடியோ லான்ச்சுக்கான அந்த டெலிகாஸ்ட் வர சண்டே போடுறாங்க. அது இல்லாமல் வர ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இண்டிபெண்டன்ஸ் டே இன்றைக்கி சன் டிவியில் lal salaam படம் போடுறாங்க. இது நம்ம ஏற்கனவே இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஸோ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் அன்றைக்கி அது. ஸோ படம் ரிலீஸ் ஆகிற டைமில் டிவியில் நமக்கு வந்து ஒரு செமையான ஒரு என்ஜாய்மெண்ட், தேட்டர்லேயே நமக்கு சரியான என்ஜாய்மெண்ட் இருக்குது. இதை தாண்டி ப்ரொமோஷனுக்கு வரும். நேற்று தான் ஹைதராபாத்தில் அந்த தெலுங்கு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் நடந்தது. அங்கே நிறைய விஷயங்களை பேசியிருந்தார். குறிப்பாக லோகேஷ் கனகராஜ் இந்த படம் வந்து டைம் ட்ராவல்னு சொல்கிறாங்க, சயின்ஸ் ஃபிக்ஷன் சொல்கிறாங்க, ஆனால் அதை தாண்டி இந்த படம் பார்க்குறவங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. அது என்னன்றதை அவர் ரிவீல் பண்ணல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த நிலையில் மும்பையில் இப்போ கூலி படத்தோடைய போஸ்டர்ஸ் மும்பையில் இருக்கக்கூடிய லோக்கல் ட்ரெயினில் அந்த போஸ்டர்ஸ் அடித்து ஒட்டி ஃபுல்லாக வந்து போயின்னு இருக்குது. பயங்கரமான ஆஃப்லைனில் ஒரு சரியான ஒரு ப்ரொமோஷன். அதுவும் மும்பையில் அவங்க பண்ணது ஒரு சரியான ஒரு இடம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது சம்மந்தமாக இப்போ சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாகவே ஒரு குட்டியாக ஒரு வீடியோ கிளிப்ஸும் விட்டுட்டாங்க. அதை போய் மறக்காம பாருங்கள். ஸோ அதை பார்க்கும்போது நமக்கு செம்மையாக இருக்குது. அந்த ட்ரெயினில் ஒரு கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக ரஜினி சார், அடுத்த கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக அமீர்கான் சார், அடுத்த கம்பார்ட்மெண்ட்டில் உபேந்திரா, ஸோ அப்படின்னு ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லேயும் ஒவ்வொருத்தவங்களுடைய அந்த போஸ்டர்ஸ் பெருசாக ஃபுல்லாக அடித்து அந்த ட்ரெயின் ஓடும் போது அதை பார்க்குறதுக்கு செம வைப்ஸாக இருக்குது. அந்த கபாலி படம் நம்ம எப்படி அந்த ஃப்ளைட்டில் வந்து அந்த ப்ரொமோஷனை பார்த்தோம், அந்த மாதிரி இப்போ இந்த மும்பை சிட்டியில் இருக்கக்கூடிய லோக்கல் ட்ரெயினில் இப்போ இந்த படத்தோடைய ப்ரொமோஷன் பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இது இங்கே இந்தியாவில். வெளிநாட்டிலன்னு பார்க்கும்போது லண்டனில் அங்கே இருக்கக்கூடிய அங்கே ஸ்ட்ரீட்ஸில் லோக்கல் ஸ்ட்ரீட்ஸ்லாம் அங்கே இருக்கக்கூடிய வேனை அவங்க வந்து ஹையர் பண்ணி அந்த வேனில் கூலி படத்தோட ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னாக்கா ஆடே போட்டு அதை அப்படியே உலா ஓட்டிருக்காங்க. ஸோ லண்டன் சிட்டிஸ்லலாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா கூலி படத்தோட ஆடு ஓடிட்டே இருக்குது. அந்த வேனும் எங்கே பார்த்தாலும் போயிட்டு இருக்குது. அதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய நம்ம ஒரு ரசிகர்லாம் அதை பார்த்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதெல்லாம் மகிழ்ந்துட்டு அதுவும் பயங்கரமாக கலக்கலாக இருக்குது. ஸோ சன் பிக்சர்ஸ் இறங்கி சம்பவம் பண்ணிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.